ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த கோ தேவனுக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகிற நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளையே, நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அநேக அற்புதங்களை அதிசயங்களை இந்த ஊழியத்தில் செய்து கொண்டு வருகிறார். தொடர்ந்து ஜெபிங்கள். இன்னும் ஒரு ஜெப விண்ணப்பத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நாளை தினத்திலே என் அன்பு தெய்வ பிள்ளையே, நாளை தினத்திலே காலையிலே ஒரு கூட்டம். எந்த இடம் என்று சொன்னால் மதுரை கடச்சான் நந்தலில் குடும்ப ஆசீர்வாத உபவாச பிரார்த்தனை கூட்டம். இடம் எங்கன்னா தேவேந்திரர் மன்றம் மன்றம் T V W colony bus stop அருகில், கடச்சனந்தல், மதுரை ஏழு. நாளைக்கு காலை பத்து மணிக்கு இந்த கூட்டம் ஆரம்பிக்கப்படுகிறது. சனிக்கிழமை நாளைக்கு. நாளை தினத்திலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும்படியாய் மதுரை பகுதியிலே நான் கடந்து வருகிற இந்த இடத்திற்கு விசேஷமாய் அந்த பகுதியில் இருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். அடுத்தது என்னுடைய யூடியூப் நேயர்கள், டெய்லி நேயர்கள் யாவரும் வந்து கலந்து கொண்டு தேவ சமூகத்துக்குள்ளாய் இந்த குடும்ப ஆசீர்வாத கூட்டத்திலே நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக தேவனாகிய கர்த்தர் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். என் அன்பு தேவ பிள்ளை, வாருங்க வாருங்க, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளுங்க, அதிசயங்களை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் பலத்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். ஹல்லேலூயா. தொடர்ந்து என்னுடைய ஊழியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிற என் அன்பு உள்ளங்களுக்காக கொடான கோடி நன்றி செலுத்துகிறேன். தேவன் உங்களையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. தொடர்ந்து ஜெபிங்க. என் அன்பு தேவ பிள்ளை, நான் ஓடத்தக்கதாய், பலனை அடையத்தக்கதாய், என் அன்பு தேவ பிள்ளை தேவனுடைய பலத்தால் என்னை கர்த்தர் இடைக்கட்டி நடத்தும்படியாக தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு என் அன்பு தெய்வ பிள்ளை, அநேகருடைய ஃபோன் கால்களை என்னால் அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகள் அட்டன் பண்ணி அதனுடைய ஜெப விண்ணப்பங்களை எழுதி என்னிடத்தில் கொடுக்கிறார்கள். காலையில் ஒரு விண்ணப்பத்தை ஒரு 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 சகோதரி கர்நாடகா மாநிலத்திலிருந்து காலையிலேருந்து ஒரு ஏழு கால் போட்டுட்டாங்க. நான் ப்ரேயரெல்லாம் முடிச்சுட்டு செல்லு எடுக்கும்போது ஏழாவது கா ஏழு கால் இருந்தது. அடுத்து நான் ஃபோன் பண்ணி விசாரிக்கும் பொழுது ஒரே அழகு, ஒரே அழுகை, கண்ணீர், துக்கம், பாடுகள். ரெண்டு நிமிஷம்தான் கர்த்தருடைய நாமத்தினால ஜெபித்த என் அன்பு தேவப்பிள்ளையை கண்ணீரை கர்த்தர் கழிப்பாம பிசாசின் பிடியினால் கட்டப்பட்ட அந்த சகோதரியை கர்த்தர் விடுதலை கொடுத்தார். அதற்கு பின்பு என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இந்த சகோதரிகள் பேசினதை என் காதார கேட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு நான் ஒளிபரப்ப முடியாத ஒரு சூழ்நிலைகள். என் அன்பு தெய்வ பிள்ளையே, அடுத்தது ஒரு சகோதரர் ஈரோடு பகுதியிலிருந்து கர்ப்பமாக இருக்கிறார்களாம் சகோதரி. ஆனால் கர்ப்பத்தினுடைய என்னது பிரசவ காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் வேறு ஒரு பிரச்சனை வயிற்றிலே உண்டாயிருக்கிறது என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை அவர்கள் கண்ணீரோடு கூட ஜெபித்து விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி வாழ்க்கை வர்ற ஃபோன் கால்களுடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையும் எடுத்துக்கொள் போனால் அழுகையும் கண்ணீருமா தான் இருக்கிறது. நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம், ஒருவேளை ஏன் ஆண்டவர் என் கண்ணீரை பார்க்க மாட்டேன், ஏன் என்னுடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்க மாட்டேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, என் அன்பு தேவ பிள்ளையே, நான் அப்படியே மனுஷன் பார்க்கிற வண்ணமாக பார்த்துட்டு போகிற தேவன் அல்ல என்று சொல்லுகிறார். ஏன்னா உண்மையாய் நடந்த ஒரு சம்பவம் யோவான் எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பதினோராவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, அவள் அழுகிறதையும் அவர்களோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து. அல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்லுகிறது, இயேசு கண்ணீர் விட்டாராம், துயரம் அடைந்து. மாரியாள் மார்த்தாள் அழுகிறதை பார்க்கிறாங்க, கூடியிருக்கிற யூதர்கள் அழுகிறதை பார்க்கிறாங்க. ஆவியிலே கலங் கலங்கினாராம், கலக்கமடைந்தாராம். கலக்கமடைந்து தாங்க முடியாமல் இயேசுவும் கண்ணீர் விட்டாராம். என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையில இருக்கிற கண்ணீரை துடைக்க இயேசு உன் கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீ அழும் பொழுது, நீ அழுகும் பொழுது, நீ துயரப்படும் போது, நீ துக்கப்படும் பொழுது, நான் மற்றவர்களைப் போல, மற்ற மனுஷர்களைப் போல, மற்ற எதிராளிகளைப் போல, சத்துருக்களைப் போல கங்கணங்கரி கட்டி சிரிக்கிற ஆண்டவர் நான் அல்ல, உன்னை உருவாக்கின தேவன் நான். எப்படி நான் உன் கண்ணீரை துடைக்காமல் இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். உன் கண்ணீருக்கு பதிலை கர்த்தர் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக கண்ணீரோடு கூட, துக்கத்தோடு கூட, துயரத்தோடு கூட, இன்றைக்கு பல வேதனைகள் மத்தியிலே தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு கலக்கமடைந்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, உன் கண்ணீரை இயேசு துடைக்கிறார். உன் கண்ணீரை இயேசு துடைக்கிறார். உன்னுடைய கண்ணீருக்கு பதில் வருகிறது. எது நிமித்தம் நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற? யார் நிமித்தம் நீ கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற? உன் கண்ணீருக்கு கர்த்தர் பதிலை கொடுக்கிறார். பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். தேவன் பலத்த காரியத்தை செய்வார். அற்புதங்களை கர்த்தர் செய்வார். அவராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவராலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. குடிகார புருஷனை வைத்துக்கிட்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரியே, கர்த்தர் உன் புருஷனை தொடுகிறார். உன் புருஷனை தொடுகிறார். உன் பிள்ளை இந்த சின்ன வயசுல குடிச்சுக்கிட்டு பல விதத்துல தீங்கான பாதையிலே போய் கொண்டிருக்கிறதை அறிந்து ஒரு தாய் இன்றைக்கு கண்ணீரோடு கூட, வேதனையோடு கூட, துக்கத்தோடு கூட அழுதுகிட்டு இருக்கிறீங்க. பயப்படாதே. கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய மகனை நான் ஊழியக்காரனாய் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஊழியனாய் நான் கர்த்தர் மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள். Thank you Lord. பயப்படாதிருங்கள். ஐயோ என் பிள்ளைக்கு வயசாயிடுச்சு, இன்னும் திருமணம் ஆகலை என்று சொல்லி மகனுக்காக மகளுக்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிற என் தாய்மார்களை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த மாதத்திலே உன் மகளுக்கு ஒரு ஏற்ற துணையை கொடுப்பேன், உன் மகனுக்கு ஒரு ஏற்ற துணையை கர்த்தர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எல்லாம் கேட்கிறாங்க. இவங்க கூட படிச்ச பிள்ளைங்கெல்லாம் இன்னைக்கு கல்யாணமாகி ஒரு குழந்தைய வச்சுட்டு இருக்கிறாங்க. என் பிள்ளைக்கு இன்னும் குழ இன்னும் பிள்ளை இன்னும் இன்னும் திருமணம் ஆகவில்லை, என் பிள்ளை எப்போ எனக்கு ஒரு பேர பிள்ளை பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்லி கவலையோடு கண்ணீரோடு இருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, மகனே மகளே, கர்த்தர் இன்றைக்கு சொல்றார், இந்த மாதத்துக்குள்ளாக ஒரு நல்ல அலைன்ஸ் வருகிறது, நல்ல அலைன்ஸ் வருகிறது. Thank you Jesus. கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தொழில நஷ்டம் அடைந்துட்டு கம்பெனியை மூடணும்னு சொல்லிட்டு பல விதத்துல தற்கொலைக்கு நேராக போய் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை குடும்பமா முடிவு பண்ணிட்டு இருக்கிறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தர் அதே தொழிலிலே உங்களை நான் உயர்த்துவேன் என்று சொல்லுகிறார். இனி நஷ்டம் வராது, லாபத்தை கர்த்தர் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். உன் கண்ணீரை கர்த்தர் துடைக்கிறார், உன் கண்ணீரை கர்த்தர் துடைக்கிறார். Thank you Lord. நன்றியோடு உம்மை துதிக்கிற சுவாமி. இயேசு கண்ணீர் விட்டார் அவர்களை பார்த்து. இன்றைக்கு உன் குடும்பத்தில் நீ விடுகிற கண்ணீரை பார்த்து இயேசு இன்றைக்கு கலங்கி கண்ணீர் விட்டு உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அழாதே என் மகனே மகளே, அழாதே. இனி நீ அழுது கொண்டே இராய், இனி நீ அழுது கொண்டே இராய், பயப்படாதே. இனி அழுவது கிடையாது. கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், உன் நடுவில் இருக்கிறார். அந்த அழுகையினுடைய கண்ணீரை பார்த்து அவர் அற்புதம் செய்தார். எதற்காக அழுதார்கள்? தன்னுடைய சகோதரன் மரித்து போனான், மரித்து நாற்றம் எடுத்து விட்டு நாலு நாள் ஆயிடுச்சு. என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த கண்ணீர் துடைக்க மரித்து போன நாற்றம் எடுத்து போன லாசரை இயேசு உயிரோடு கூட எழுப்பினாரே. இன்றைக்கு நீ எதனால கண்ணீர் விடுகிறாயோ அந்த காரியத்தில் இருந்து ஒரு உயிர் மீட்சை, ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை, நன்மையை கர்த்தர் செய்ய போகிறார். உன் கண்ணீரை துடைக்க போகிறார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் ஆண்டவரை நன்றி துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசனமாக உரைத்த உம்முடைய வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எல்லாருடைய கண்ணீரை துடைப்பீராக. துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். விடுதலையோடு கூட நடத்தும், விடுதலையோடு நடத்தும், கண்ணீரை துடைத்து நடத்தும், அற்புதத்தை செய்வீராக. ரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்துக் கொள்ளும் சுவாமி. இந்த நாளிலே கூட அப்பா உம்முடைய நாமத்தினாலே இதோ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அடியேன் போகிற இந்த கூட்டத்திற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நாளை தினத்துல பலத்த காரியத்தை செய்யுங்க, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு பெண் ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற பெரிய காரியத்தை இயேசு ரத்தத்தை இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.